ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கும் இந்த வாராகி தாயின் வாக்கு. என் செல்வமே, கிடைத்ததை தவற விடாதே. இதை கேட்டு முடித்த நேரத்தில் உனக்கு நிச்சயமாக நல்ல செய்தி ஒன்று உன்னை தேடி வரும். நம்பிக்கையில் தங்கமே, கிடைக்கும் என்று நம்பிக்கையில் நிச்சயமாக உன்னை தேடி வந்து உன் கையில் கிடைக்கும். கண்மணியே, தொடர்ந்து உன்னை கவனித்துக் கொண்டேதான் வருகிறேன். ஏதோ பெரிதாக நடந்தது போல் யோசித்துக் கொண்டே இருக்கிறாய். அப்படி என்ன நேர்ந்தது தங்கமே? நீ அதை சொல்ல தயங்கினாலும் உன் வாராகி தாய் நான் அறிவேன். தயவு செய்து தேவையில்லாமல் யோசித்துக் கொண்டு இருக்காதே. கவலைகளுக்கு இடம் தராதே. ஏற்றத்தாழ்வுகள் இல்லை என்றால் நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தமும் இருக்காதே. மனதில் பக்குவமும் தைரியமும் இருந்துவிட்டால் எந்த ஒரு பெரிய பிரச்சனையை கூட நீ கடந்து வந்து கொண்டு விடலாம். நீயும் இதை அனைத்தையும் கடந்து வந்து விட்டாய். தங்கமே, உன்னை கண்டிப்பதற்கு எனக்கு மட்டும்தான் உரிமை இருக்கிறது. கவலைப்படாமல் இரு. என்னை தாண்டி என்னை மீறி என் பிள்ளைக்கு எதுவுமே நடக்க விட மாட்டேன். இந்த வாராகி தாயின் அனுமதியின்றி எவரும் எவரையும் உன்னை நெருங்க விட மாட்டேன். உன் தாய் நான் இருக்கின்றேன். தைரியமாக இரு, தன்னம்பிக்கையோடு இரு. கெடுதல் நடப்பதற்கு இடம் கொடுத்து விட்டால் பிறகு நான் எதற்கு சும்மாவாக இருக்கிறேன்? கலங்கக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளையை நான் கைவிடவே மாட்டேன். எப்பொழுதும் உன்னை பாதுகாத்து கொண்டே இருப்பேன். இன்னும் எதுவும் நடக்கவில்லையே வாராகித்தாயே, எப்போதுதான் நீங்கள் சொன்னபடி என் வாழ்க்கையில் நல்லது நடக்கும்? இப்படிப்பட்ட கேள்விதானே உன் மனசுல இருக்கு. நான் இவ்வளவு கஷ்டப்படுறதை பார்த்துக்கட்டும், நிம்மதி இல்லாமல் இருக்கிறதை பார்த்துக்கிட்டும் இன்னும் உங்களுக்கு மனம் இறங்கவில்லையா வாராகி தாயின்னு நீ கேட்கிற கேள்வி என் காதில் விழாம இல்லை தங்கமே. உன்னை பாதுகாத்துக்கிட்டும் உன் மனசை ஆறுதல் படுத்திக்கிட்டு இருக்கிற என்னை உன்னால் உணர முடியவில்லையா? உன்னுடைய கால நேரமும் உன் மனசுல அவ்வப்போது வருகிற எதிர்மறை எண்ணமும் தான் நான் உனக்காக செய்கிற எந்த விஷயத்தையுமே உன்னை உணர விட மாட்டேங்குது. நல்லா தெரிஞ்சுக்கோ. அதனால்தான் நான் உனக்கு எதுவுமே செய்யலைன்னு நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். இந்த உலகத்தில் நீ எந்த ஒரு மூலையில் இருந்தாலும் சரி, எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, என் பிள்ளையான உன்னை ஆறுதல் படுத்தி உன் கண்ணீரை துடைக்கிறது இந்த வாராகி தாயின் கைகள் தானே. நீ மனசு உடைஞ்சு போய் அழுதுகிட்டு ஆறுதல் தேடி தோல் சராகி தோல் சாய்கிறாயே, அங்கதான் நான் இருக்கிறேன். இப்ப மனசை தேத்திக்கொள் தங்கமே.
கர்மத்தின் தீவிரத்தால் உனக்கு பல கெடுதல்களும் துக்கமும் இருள் சூழ்ந்த நாட்களும் வந்து சேர்ந்தது. இனி அப்படியெல்லாம் நடக்கவிட மாட்டேன். உனக்கு வெளிச்சமாக இருந்து உன் வாழ்க்கை முழுவதையும் நான் நிம்மதிப்படுத்துவேன். கஷ்ட நிவர்த்தி வரப்போவதற்கான அடையாளமாகத்தான் இப்போது உன் வாழ்க்கையில பெரும் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். நல்லது நடக்கிறதுக்கு முன்னாடி அளவு கடந்த கஷ்டம் வரத்தான் செய்யும் தங்கமே. இப்போது புரிகிறதா? உனக்கான நல்லது நடக்கிறதுக்காகவே இவ்வளவு கஷ்டத்தையும் உன்னை ஆட்கொண்டு துன்பம் ஆட்டி படைக்குது. கொஞ்ச நஞ்சம் அல்ல, பயங்கரமாக ஆட்டி படைக்குது. உன்னை ஆட்டி படைக்கும் பிரச்சனைகளுக்கெல்லாம் நான் முற்றுப்புள்ளி வைத்து விடுவேன். பிரச்சனைகள் சிக்கல்கள் எல்லாமே முடிந்து இனி உன் வாழ்க்கையில மகிழ்ச்சி பொங்கி வரும் நிச்சயமாக. கவலைப்படாமல் மட்டும் இரு. இந்த வாராகித்தாய் நான் இருக்கிறேன் என்று நம்பு, முழு மனதோடு நம்பு. உனக்கான விஷயத்தை, உன் வாழ்க்கையில் அவசியமான விஷயத்தை உடனடியாக இந்த பதிவை கேட்டு முடித்த நேரத்தில் நான் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். அதனால் பார், எவ்வளவு மகிழ்ச்சி அடையப் போகிறாய் பார், எவ்வளவு சந்தோஷம் அடையப் போகிறாய் என்று பார். அது வெற்றியாக எனக்கு உனக்கு இருக்கப் போகிறது. உன் வாழ்க்கை அந்த நேரத்தில் பூத்து குலுங்குவது போல் நீயே உணர்வாய். உன்னை பார்த்து நக்கலாக நீ யார் என்று கேட்டவர் முன், உன்னை பார்த்து மட்டமாக பேசியவர்கள் முன், நீ எல்லாம் எப்படி முன்னேறப் போகிறாய் என்ற அகங்காரத்தோடு பேசியவர்கள் முன் உன்னை வீழ்த்தி பார்க்க மந்திரத்தை பயன்படுத்தினார்கள், தந்திரத்தை செயல்படுத்த நினைத்தார்கள். இவர்கள் முன் அனைவரும் நீ வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்ந்த இடத்தில் உயர்த்தப் போகிறேன். பிரமிப்பார்கள். இது தெரியாமலோ கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாயோ? நம்பிக்கையோடு இரு. உன் தாய் நான் இருக்கிறேன். என் மகளே, நீ என்னிடம் வந்து சேர்ந்தது முதல் என் மீது எவ்வளவு பிரியமாகவும் பக்தியுடன் இருக்கிறாய் என்பதை நான் முழுவதுமாக அறிந்து கொண்டேன். மற்றவங்க மீது நீ காட்டும் அன்பு, உனது நடவடிக்கைகள் அனைத்தையும் நான் பார்த்து பெருமைப்படுகிறேன். நீ என்னை உயர்த்தி இருக்கிறாய். இவ்வளவு சிறப்பாக செயல்பட்டாலும் உன்னிடம் சின்ன சின்ன குறை இருக்கிறது தங்கமே. இவற்றை நீ கைவிடணும், முற்றிலுமாக கைவிடணும் என்பதுதான் என் ஆசை. சுயநலத்தை ஒழித்து எல்லா உயிர்களையும் நேசித்து விடு. முடிந்தவரை உனக்கு மற்றவங்களுக்கு என்ன உதவி தேவைப்படுகிறதோ உன்னால் முடிந்த உதவி, சின்ன உதவி என்றாலும் செய். அந்த உதவியை அவர்களுக்கு செய்துவிடு. அன்பானவர்களுக்கு மட்டும் உதவி செய். உன்னை நேசிப்பவர்களுக்கு மட்டும் உதவி செய். உன்னை சுற்றியுள்ள அனைவரிடம் நேர்மையை நீ கடைப்பிடி. தர்மத்தின் பலன் நிச்சயம் உன்னை தலைகாக்கும்.
நீ என்னிடம் எதிர்பார்த்ததை தரப்போகிறேன். தங்கமே, ஏன் சோர்ந்து விட்டாய்? ஒவ்வொரு நாளும் கடந்து செல்வது சாதாரண விஷயம் அல்லதான். ஆனால் அதை சமாளித்து கடக்கத்தானே செய்யணும். எனது சோதனைகள் எல்லாம் அழிப்பதற்காக அல்ல, நடைமுறை வாழ்க்கை நீ நன்றாக உணர்வதற்காகத்தான். இதை உணர்ந்து இதை உணர்ந்து கொண்டு எப்போதுமே உன் உன் மனதில் எப்படி நினைக்க வேண்டும் என்று நினைச்சுக்கோ. அந்த உணர்வு நேர்மறையாக இருக்கணும், புரிந்து இருக்கணும் தங்கமே. பின் இத்தகைய நிலையை நீ சந்திக்க நேர்ந்தால் நீ எச்சரிக்கையாக இருப்பாய்தானே. அதற்காகத்தான் இதையெல்லாம் உன் வாராகித்தாய் உணர்த்துகிறேன். அதற்காகத்தான் நான் முன்னதாகவே உன்னுடன் சென்று கொண்டிருக்கிறேன். எப்போதும் எதிலும் கவனமாக இருக்கணும், ஆனால் காரியத்தில் கண்ணாக இருக்கணும். யோசித்துப்பார், நீ சின்ன பிள்ளைகளை வளர்க்கும் போது கண்ணும் கருத்துமாக நடக்க வைத்து பழக்கிறாய், சாப்பிட பழக்குகிறாய், பேச பழக்குகிறாய். அதெல்லாம் எதற்கு தங்கமே? முறையாக அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து சரியாக வளர்ப்பதற்குத்தானே. இது இப்படித்தான் என்றது என்றுதானே நீயும் செய்கிறாய். அதுபோல்தான் நீயும் கஷ்ட காலத்தில் பயிற்சி கட்டத்தில் தான் இருக்கிறாய். இந்த வாராகித்தாய் நான் தான் உன்னை பழக்கிக் கொள்ள வைக்கிறேன். எதை எப்படி எந்த நேரத்தில் கவனமாக செயல்படணும் என்று நான் சொல்வது புரிகிறது தானே? தன் கையே தனக்குதவி என்று தினமும் ஓடிக்கொண்டிருக்கிறேன். உடன் பிறந்தவர்களே ஓடி வந்து ஒளிந்து கொள்கிறார்கள் என்று புலம்புகிறாய். உறவுகள் என்னை விட்டு வெகு தூரம் சென்று விட்டார்கள் என்று நொந்து போகிறாய். நான் என்ன செய்வதுன்னு தெரியலையே வாராகி தாயே என்று என்று புலம்புகிறாய். எதற்காக இப்படியெல்லாம் புலம்புகிறாய்? இந்த வாராகித்தாய் நான் இருக்கும்போது இப்படி புலம்பலாமா? முதலில் உன்னை நீ முழுவதுமாக நம்பு. அப்போதுதான் அனைத்தும் உன்னை தேடி வரும். நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்தையும் நான் வழங்கப் போகிறேன். மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். நிச்சயமாக நடக்கும் தங்கமே. இந்த பதிவை கேட்டு முடித்த நேரத்தில் பார் என்ன அற்புதம் நடக்கப் போகிறது என்று மட்டும் பொறுத்திருந்து பார். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.